விவசாயத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அவ்வளோ லாபம் பார்க்க முடியாது. ஆனால் மன திருப்தியாக இருக்கும் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. மார்க்கெட்டில் போட்ட பிறகு அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. சேல்ஸில் வந்து வாங்கிட்டு போவாங்க. அவங்க வாங்கிட்டு போயிட்டு இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா விற்பாங்க. அவங்க விற்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல இன்னொரு ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்பாங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரியலங்க. இந்த வெயில் காலத்துலையும் சரி, இந்த மழை காலத்துலையும் சரிங்க, எப்போவுமே ஒரே மாதிரி நிலவரமாக எனக்கு மட்டும் தான் இருக்குது. இந்த சளி தாங்க சொல்கிறேன். எப்போ பார்த்தாலும் இந்த வெயில் காலத்துலையும் சரி மழை காலத்துலையும் சரி சளி வந்து என்னை விட்டு போகவே போகாதுங்க. என்னையும் சளியும் இந்த ஒரு காம்பினேஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுக்கலாம் சொல்லலாம். கடுப்பாகுதுங்க. இப்போ பூ பறிக்கலான்னு சொல்லிட்டு முல்லைப்பூ தோட்டத்துக்கு வந்திருக்கேன். தும்மினே இருக்கேன், என்னால் முடியவே முடியல. வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பல்லுக்கெல்லாம் விலகிட்டு மூஞ்சிக்கெல்லாம் கைவிட்டு சரி வந்தேன். சரி பரவாயில்லடா நல்லா இருக்குடா, இன்றைக்கி பூ பறிக்கலாம்டா, எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தும்பலெல்லாம் பெருக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் இந்த இடத்துல தும்பலாக தும்பிட்டுருக்கேன். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சளி நல்லா சீந்து போட்டு சரி விடுங்க, அது சொல்ல வேணா கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கும். பட் ஆனால் பரவாயில்ல. பூ பறிச்சுட்ருக்கோம். முல்லைப்பூ முல்லைப்பூ வந்து கம்மியாயிடுச்சுங்க. இப்போ வந்து ஆடி மாதம் வேறு வரப்போகுது. சொல்லத்துக்கு மறந்துட்டேன். அடுத்த மாதம் ஆடி ஒன்று நேற்று ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த மாதம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை நம்ம திருத்தணியில் சூப்பராக பிரம்மாண்டமாக நடக்க போகுது. இப்போ அதுக்கான ஏற்பாடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாகவே நடந்துகிட்ருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லாருமே வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். யாருமே வந்து ஆன்லைனில் ஒரு சில பேர் தூரமாக தூரமாக தூரத்தில் இருக்கிற வரைக்கும் பார்ப்பீங்க. ஆனால் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து கிட்ட வந்து பாருங்கள். அதோட எக்ஸ்பீரியன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். முருகர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இறங்கி வருவார் வள்ளி தேவனோட வந்து நம்ம தெப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக சுற்றுவாங்க. ஸோ பயங்கரமாக இருக்கும் அந்த நீங்கள் காட்சி பார்க்குறீங்க. கண்டிப்பாக எல்லாருமே வாங்க, சரிங்களா? வந்தீங்கன்னா அப்படியே எனக்கும் மெசேஜ் பண்ணிங்கன்னா நானும் திருத்தணியில் வருவேன். அந்த இடத்துல நம்ம வந்து நம்மளோட ஃபேமிலியெல்லாம் பார்த்து நம்ம பார்த்து கை கொடுத்து நம்ம ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே வாங்க, பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம கைனியில் என்ன பண்ணுற பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ தான் பறிச்சுட்டு இருக்கோம். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது தெரிய மாட்டுது. கிராமப்புற இருக்கிறவங்க நிறைய பேர் முல்லைப்பூன்றது தெரியும். ஒரு சில பேருக்கு இந்த முல்லைப்பூலாம் தெரிய மாட்டுது. இந்த முல்லைப்பூ எப்படி வருது, எப்படி நம்ம பறித்து நம்ம மார்க்கெட்டு போகிறோம், மார்க்கெட்லேருந்து எங்கே போய் எங்கே வருது, ரொம்ப பெரிய ப்ராசஸிங். நமக்கு தோட்டத்துலேருந்து நம்ம பறித்து மார்க்கெட்டில் போகிறோம். மார்க்கெட்டில் நம்ம போட்டு பிறகு அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. சேல்ஸர் வந்து வாங்கிட்டு போவாங்க. அவங்க வாங்கிட்டு போயிட்டு இன்னொரு கடையில் போய் விற்பாங்க. அந்த அம்மா வந்து பூ கட்டி அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த மக்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காசாக வந்து பார்த்தீங்கன்னா விற்பாங்க. இன்றைக்கி கிளைமேட்டு பயங்கரமாக இருக்குங்க, பார்த்தீங்களா? செம சூப்பராக இருக்குது. ஏன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாக செம மழை பெஞ்சிச்சு. காலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா லேசாக தூர போட்டுருந்துச்சி. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நின்று போச்சு, மேகெல்லாம் கலைஞ்சி போச்சு. கிளைமேட்டு சும்மா பயங்கரமாக இருக்குது, தெரியுதா? இங்கே பாருங்கள், அந்த ஒரு வாமாக இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரிலாம் எனக்கு பார்க்கறதுக்கு எனக்கு வந்து இந்த வாம் சூரியன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. காலையில் வரும்போது அற்புதமாக அங்கே நின்று பார்த்து ரசிக்கும் போது செம்மையாக இருக்கும் பார்க்கவே. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாகவே இருக்கும், பிடிச்சிருக்கும் உங்களுக்கு.
சரி, நம்ம பறிப்போம் பூவை பறிச்சுட்டு இதை எடுத்து போயிட்டு மார்க்கெட்டுக்கு போடணும். மார்க்கெட்டில் போட்ட பிறகு அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. சேல்ஸில் வந்து வாங்கிட்டு போவாங்க. அவங்க வாங்கிட்டு போயிட்டு இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா விற்பாங்க. அவங்க விற்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல இன்னொரு ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்பாங்க. நம்ம வந்து பூ போடும்போது இந்த ரேட்டு ஃபிக்ஸ்டு ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்மியாக போட்டுடுறோம். ஏன்னா அது வந்து இந்த நடுவில் வந்து இந்த சேல்ஸு டீலரு இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கமிஷன் கமிஷன்லாம் போய் அதுக்கப்புறம் வந்து அப்படி அப்படியே போயிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டெலாம் கொஞ்சம் அதிகமாகுது. உங்கள்கிட்ட வரும்போது ரேட்டு கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். ஒரு முழமே இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய பேர் வாங்கியிருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் விவசாயத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அவ்வளோ லாபம் பார்க்க முடியாது. ஆனால் மன திருப்தியாக இருக்கும் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு நிலவரம் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறது, அதுக்குன்னு விவசாயம் விட்டுற முடியுமா? அதுக்கு நம்ம விவசாயம் செஞ்சு தான் ஆகணும், சரிங்களா? சரி வாங்க நம்ம பூ பறிப்போம். பூ வந்து கம்மியாயிடுச்சுங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு சேர் நம்ம வர வச்சுருந்தோம். இப்போ வந்து பூ ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ ஆடி மாதன்றதால பூலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரேட்டு போகும். பூ கடைக்கு போகிறல அந்த அண்ணன் சொன்னார், பூ போடுவேன் அவர்கிட்ட தான் பூ போடுவேன். வேலு அவர் அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேலு அண்ணன்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட போகும்போது என்னப்பா பூவே வரமாட்டுது, பூ கொஞ்சம் வர வை, ஆடி மாதம் வந்துச்சு சூப்பராக ரேட்டு போவோம், இருக்கிற கடன்லாம் கழிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டேங்க. இப்போ நானா நம்ம கழனிக்கு வந்து அதாவது நம்ம முல்லைப்பூ தோட்டத்துக்கு வந்து க களை வெட்டி மருந்து வைக்கணும். அந்த ப்ராசஸ் பண்ண பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா பூ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இப்போ அதுக்கான வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகுதுங்க. எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஆள் வச்சு நான் களை வெட்ட சொல்லியிருக்கேன். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சரி வெட்டண்டா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வெட்டிட்டு பிறகு நான் மருந்து வாங்கின்னு வந்து போட்டுருவேன். போட்ட பிறகு தண்ணி காட்டணும். அதுக்கப்புறம் இன்னொரு மருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கணும். ஆடி மாதத்துக்குள்ளே எப்படியாச்சும் பூ வர வச்சு இந்த இருக்கிற கடத்தாச்சும் கொஞ்சம் கழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்ருக்கேன். நேற்று நைட்டு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு செம்ம மழை பெஞ்சிச்சா. பெய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான காற்றுல அடிச்சிச்சு. காலையில் வந்து கழனி பக்கம் பார்க்குறேன். சரி கொய்யாக்காய் மரத்தாண்ட ஏதாச்சும் கொய்யாக்காய் அறுத்து சாப்பிட்லான்னு பார்க்குறேன். மொத்த பழமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொட்டி கிடக்கு. இப்போ நான் காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்கள், இருக்கா இருக்கா அப்படிங்க பாருங்க, மொத்தமே கொட்டி கிடக்குங்க. என்ன நீங்களா சாப்பிட மாட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா சாப்பிடுவோம். இந்த கிளி கடிக்குது பார்த்தீங்கன்னா, கிளி கடிச்சிச்சுன்னா அது வந்து காற்றுல வந்து கீழே போட்டுரும். நிறைய அந்த இடத்துல இந்த இடத்துல நிறைய கடிச்சு வச்சிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த கேமராவில் டீட்டெயிலாக தெரியல. ஆ தெரியுதா கொஞ்சோண்டு? கிளி வந்து அந்த மாதிரி கடிச்சு வச்சிரும். கடிச்சு வச்சனால சின்ன காற்று அசைஞ்சாலுமே கீழே வந்து விழுந்துரும். அதுக்குன்னு நாங்கள் சாப்பிட்லாம் இல்லை. டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு கொய்யாக்காய் சாப்பிட்டு தான் மறு வேலை வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். காலையில் வந்த உடனே நான் ரெண்டு கொய்யாக்காய் சாப்பிட்டேன். இப்போ பூ பறிச்சுட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொய்யாக்காய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டுவேன். வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் பூ மார்க்கெட்டுக்கு போயிட்டு பூ போட்டு அப்புறம் வீட்டுக்கு வருவேன். அப்புறம் ஆட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு மாமூலாக எப்போவுமே தழை உடைக்கிற மாதிரி ஆட்டுக்கு தழை உடச்சி போட்டுருவேன். காலையில் எப்போவுமே எப்போவுமே எட்டு டு ஒம்பது இல்லை பத்து இந்த மாதிரி இந்த இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு கரெக்டாக நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து போட்டுருவோம். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கத்திட்டே இருக்கும். ஐயோ ஃபோனு பயங்கரமாக கொதிக்குதுங்க. இப்போ கையில் வந்து வச்சுட்டு பிளாக் பண்ணிகிட்டு இருக்கேன். பயங்கரமாக கொதிக்குது. என்ன ஆச்சுன்னே தெரில. ஒரு வேளை ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிஎஸில் ஷூட் பண்ணுறதுனால ஹீட் ஆகுதா என்னன்னு தெரில. பயங்கரமாக கொதிக்குது. சூப்பராக இருக்குங்க வாசனை, கொய்யாப்பழம் வாசனை. இப்போ பாருங்கள் எத்தனை இருக்குது பார்த்தீங்கன்னா மேலே.
வாட்டமே படலைங்க. ஒரு பக்கம் விளாக் பண்ணிட்டு ஒரு பக்கம் எப்படிங்க இருக்கிறது. அதேமாதிரி கொய்யாப்பழம் சாப்பிடும்போது சின்ன ஒரு கவனம் கூட தேவை. ஏன்னா கொய்யாப்பழம் ரொம்ப பழமாக இருந்துச்சுன்னா அது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன வெள்ளை புழுன்னு சொல்லிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து சாப்பிட்ணும். ஏன்னா மழை டைமில் வந்தால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கவனமாக சாப்பிட்ணும் எல்லாருமே, சரிங்களா? இந்த எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று காமிக்கிறேன், அது பாருங்கள், தெரியுதா? இந்த பழத்தை மேலே இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிங்க கூட உட்காரும். ரொம்ப பழமாக சாப்பிடக்கூடாது, அது உள்ளே நிறைய பூச்சிலாம் வச்சிரும். மீடியமாக இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிட்டா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக காய் வாட்டமாகவும் இருக்கணும், ஃபோக்கஸே வரலங்க. இந்த மாதிரி இருக்கணும், கொஞ்சம் காய் வாட்டமாகவும் இருக்கணும், கொஞ்சம் லேசாக இப்படி அமுத்தினா உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அப்போ சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. ரொம்ப பழமாக சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், ஆனால் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் உள்ள பூச்சிக்கும் கவனமாக சாப்பிட்ணும். எனக்கு நான் இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். ஆனால் அந்த மாதிரி பழம் ரொம்ப சாப்பிட மாட்டேன். திட்டமாக திட்டமான பழம் சாப்பிடுவேன், அவ்வளோதான். இங்கே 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 எல்லாத்துலையும் நிறைய இருக்குது. மா உனக்குமா பழம் கீழே கிட்டதெல்லாம் எடுக்காத, நல்லா இருக்காது. ஒரு நாலு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு ஒரு புதிய ஒரு அப்டேட் வந்துருக்குங்க. நம்ம ஊருக்கு மட்டும் இல்லை, எல்லா ஊருக்குமே. ஏன்னா இப்போ பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் உள்ளே வந்து கூப்பிட்டுன்னு போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. கரெக்டாக எட்டரை மணிக்கு வரும். நான் இந்த கேட்ச் பிடிமா. ஆ இந்தா. ஐயோ என்னம்மா, இந்தா. சாரிம்மா, போதுமா? நாளைக்கு அறுத்து சாப்பிட்டுக்கலாம் டெய்லியும் ரெண்டு ரெண்டு. கைஸ் இப்போ பாருங்கள், ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. வாங்க அப்படியே காட்டுறேன். இப்போது எங்கள் ஆடுங்க எப்படி கத்தும் பாருங்கள். எல்லாமே பசியாக இருக்கானுங்க. பா பா, பார்த்தீங்களா? இந்த மாதிரி எப்பவுமே காலையில் குரலை குத்தா போதுங்க, இந்த மாதிரி தான் கத்துவனுங்க. இங்க பாருங்க, இவளோட குட்டிங்க தான் இந்த ரெண்டு. என்ன பசி எடுத்துக்கிச்சா? போகிறேன் போகிறேன், போய் வரேன் போய் வரேன். பூ போட்டு உங்களுக்கு உடச்சுன்னு வரேன், சரியா? பாய்.